Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய நேற்றைய பணைய கைதிகள் மீட்பு தொடர்பான தாக்குதல், இருநூற்றி பத்து பேர் மரணம், இதன் பின்னர் அதிர்வலைகள் என்ன? ஏடன் குடாவில் இரண்டு சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த இரண்டு சரக்கு கப்பல்களும் இப்பொழுது எரிந்து கொண்டிருக்கின்றன. ஒன்று அணைக்கப்பட்டிருக்கின்றது, இன்னொன்று அணைக்க முடியாமல் தொடர்ந்து எரிந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இரண்டு கப்பல்களிலும் இருந்த மாலுமிகள் உயிராபத்து இல்லாமல் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதை தாக்கியது யார், பின்னணியில் இருந்தது யார் என்ற செய்திகள் இன்னமும் வெளிவரவில்லை. ஆனால் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பின்னர் நடைபெற்றிருக்கின்ற அதிர்வலையாக இது இருக்கின்றது. அதேவேளை காசாவின் மத்திய பகுதியில் மக்கள் அடர்த்தியாக இருந்த பகுதிக்குள் நுழைந்து சரமாரியான துப்பாக்கி பிரயோகங்களை நடத்தி பொதுமக்கள் பற்றிய எந்த அக்கறையும் இல்லாமல் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருநூற்றி பத்து பேர் மரணமடைந்து நானூறு பேர் படுகாயமடைந்த நிலையில் நான்கு பேரை மட்டும் மீட்டெடுத்திருக்கின்றார்கள். இந்த நான்கு பேரும் நலமாக மீட்கப்பட்டு சென்றாலும் பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரை அதிபர் முகமது அப்பாஸ் இது இரத்த களரி நிறைந்த ஒரு செயலாக மாறி இருக்கின்றது. இருநூற்றி பத்து மக்கள் இறந்து கிடக்கின்றார்கள். இந்த இரத்த குளத்தில் நீச்சல் அடித்த விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் சபை உடனடியாக கவனத்திற்கு எடுக்க வேண்டும். ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபை உடன் கூடப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அதேவேளை அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் கூறுகின்ற பொழுது இஸ்ரேலினுடைய தாக்குதல் மிகவும் சிறந்த ஒரு தாக்குதலாகவும் பரபரப்பான மயிர்கூச்செறியும் ஒரு தாக்குதலை துணிகரமாக முன்னெடுத்து இவர்களை மீட்டெடுத்திருக்கின்றார்கள் என்று தன்னுடைய பாராட்டுகளை கூறியிருக்கின்றார். மேலும் நேற்று எட்டாம் திகதியுடன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு வழங்க இருக்கின்ற ஆதரவை தாம் விலத்த இருப்பதாக அவருடைய போர்க்கால மந்திரி சபையின் முக்கிய தலைவர்களில் ஒருவராகிய பென்னி கன்ஸ் கூறியிருந்தார். ஹமாசுடன் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தி அனைத்து பணைய கைதிகளையும் விடுதலை செய்யாவிட்டால் தாங்கள் விலகி விடுவோம் என்றும் அவர் கூறியிருந்தார். இப்பொழுது பணைய கைதிகளில் நான்கு பேரை மீட்டிருக்கின்ற காரணத்தினால் தம்முடைய ஆதரவை விலத்தாமல் இஸ்ரேலிய பிரதமருடன் இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த செய்தியை பெஞ்சமின் நெட்டன்யாகு வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே இஸ்ரேலிய மந்திரி சபைக்கு உள்ளே பிளவு ஏற்பட்டது என்று இனி பேச வேண்டாம், நாங்கள் ஒற்றுமையாகவே இருக்கின்றோம். நேற்றைய பணைய கைதிகளினுடைய மீட்பு இந்த ஒற்றுமையை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எஞ்சியிருக்கின்ற பணைய கைதிகளில் சுமார் பதினாறு நாடுகளை சேர்ந்தவர்கள் இன்னமும் இருப்பதாக ஜாக் சுலிவன் கூறுகின்றார். ஆனால் இது குறித்து ஹமாஸ் அமைப்பினுடைய கருத்துக்கள் இன்னமும் சரியான முறையில் வெளியாகவில்லை. அதேவேளை அமெரிக்காவினால் பாலஸ்தீனம் காசாவிற்கு உள்ளே உணவுப் பொருட்களை கொண்டு செல்வதற்கு கடலில் அமைக்கப்பட்ட தற்காலிக பாலம் சூறாவளி காரணமாக நிலை குலைந்து உடைந்து போயிருந்தது. இப்பொழுது மறுபடியும் அது திருத்தப்பட்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இருப்பதாகவும் ஐநூறு தொன் வரை தினசரி உணவுப் பொருட்கள் இதன் வழியாக செல்வதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்று காலையில் வெளியாகி இருக்கின்ற முக்கிய தலைப்பு செய்திகளில் ஒன்று, அமெரிக்காவினுடைய புளோரிடா மெக்சிகோ பகுதியிலே கோடைகால நீச்சலில் ஈடுபட்டிருக்கின்ற உல்லாச பயணிகளை குறிவைத்து சுறா மீன்களினுடைய தாக்குதல் அதிகமாக இருப்பதாகவும் மூன்று பேர் தாக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது இரண்டு வெவ்வேறு பகுதிகளில். முதலாவது நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண் ஒருவர் வெல்டன் கவுண்டி பகுதியில் தாக்குதலுக்கு உள்ளாகி இவருடைய இடுப்பு பெரும் சேதம் அடைந்திருக்கின்றது. அதேவேளை கையில் ஒரு பகுதியும் இப்பொழுது வெட்டி நீக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் இரண்டு மணி நேரம் கடந்து மேலும் இரண்டு டீனேஜ் பெண்கள் மீது சுறாக்களினுடைய தாக்குதல் இடம்பெற்றது. ஒரு யுவதி மோசமான பாதிப்பு, ஒரு கையை கடித்து குதறி இழுத்தெடுத்திருக்கின்றது. இன்னொரு பெண்ணின் காலை குதறி இழுத்திருக்கின்றது. இப்பொழுது சுறாக்கள் உலவும் இடத்தில் கொடிகள் வைக்கப்பட்டு இப்பகுதிக்குள் நீந்த வேண்டாம் என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. பல கடற்கரையோர பகுதிகளில் சுறாக்கள் பெருந்தொகையில் உலாவிக் கொண்டிருக்கின்றன. இவைகள் எதற்காக கரை நோக்கி வருகின்றன என்றால் நீர் வெப்பமாக அந்த வெப்பத்தை விரும்பி இந்த மீன்கள் வரும் என்று கூறப்படுகின்றது. இத்தருணம் மனிதர்களும் வெப்பமான கடலில் நீராடுகின்ற பொழுது சுறாக்களினுடைய தாக்குதலை சந்திக்க வேண்டி வருகின்றது. University of Florida's International Shark Attack File என்று கூறப்படுகின்ற I S A F அறிக்கையின்படி வருடம் தோறும் உலகம் முழுவதும் எழுபதிலிருந்து நூறு பேர் இவ்வாறு சுறாக்களினுடைய தாக்குதலுக்கு உள்ளாகின்றார்கள் என்று கூறுகின்றது. சென்ற ஆண்டு மட்டும் தொன்னூற்றி ஒன்பது தாக்குதல்கள் சுறாக்களினால் நடத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே உல்லாச பயணம் செல்வோர் கடலில் நீந்துகின்ற பொழுது அங்கு சுறாக்களின் ஆபத்து இருக்கின்றதா என்பதை ஆய்ந்து அறிந்து நீராட செல்வது அவசியம் என்பதற்காக இந்த செய்தி தரப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.